அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, சில சமயங்களில் நாம் விரும்பாத, நாம் வெறுக்கின்ற அல்லது நாம் எதிர்பார்க்காத விடயங்கள் கூட எமது வாழ்க்கையில் இன்றியமையாது, அதை செய்துதான் ஆக வேண்டும் என்ற நிலையை அடையக்கூடிய சந்தர்ப்பங்களை நாங்கள் பார்க்கின்றோம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் இன்பகரமான மகிழ்ச்சியான கட்டமாக, வாழ்க்கையின் கட்டமாக திருமண வாழ்க்கை, அதனை தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்வுகளை குறிப்பிடுகின்றது. இந்த திருமண வாழ்க்கை என்பது ஒப்பந்தத்தின் பேரில் நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு அங்கம். அதே நேரத்தில் திருமண வாழ்க்கையில் பொருத்தப்பாடுகள் இல்லாமல் செல்லுகின்ற நேரத்தில் கருத்தொருமைப்பாடு, அந்த ஒருமைப்பாட்டினூடாக சுமூகமான வாழ்க்கை இவைகளை மேற்கொள்ள முடியாது செல்லுகின்ற நேரத்தில் எப்படி ஒரு ஒப்பந்தத்தினூடாக இந்த பந்தத்துக்குள் நுழைந்தார்களோ அப்படிப்பட்ட இரு சாராரும், கணவனும் மனைவியும், முந்தைய நிலைக்கு, திருமணத்துக்கு முந்தைய நிலைக்கு அவர்களால் அவர்களை கொண்டு செல்ல முடிகிறது விவாகரத்தினூடாக. விவாகரத்து என்று வருகின்ற நேரத்தில் பல தலைப்புகளில் நின்றும் பல உதாரணங்கள், பல நிகழ்வுகளில் நின்று பேசப்படுகின்ற ஒரு அங்கமாக இருக்கிறது. விவாகரத்தினூடாக கணவன் மனைவியாக இருந்த இருவரும் பழைய நிலைக்கு செல்வதென்பது இரு சாராருக்கும் இடையில் அந்த திருமண ஒப்பந்தத்தினூடாக கடமையாகிய உரிமைகள் என்று காணப்பட்ட அனைத்தும் செல்லுபடியற்ற நிலைமையை அடைவதை குறிக்கிறது.
எனவே இது ஒரு தற்செயலாகவோ திடீரெனவோ இந்த நிகழ்வை, இந்த நிலைமையை இஸ்லாம் ஏற்படுத்தவில்லை. இதனுடைய உட்கட்டமைப்பை பார்க்கின்ற நேரத்தில் உண்மையில் வியக்க வைக்கக்கூடிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆம், தலாக் சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை தான் இந்த பாடத்தினூடாக உங்கள் முன் சமர்ப்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். இந்த தலாக்கை பற்றி கூறுகின்ற நேரத்தில் பொதுவாக கணவன் ஊடாக வழங்கப்படும் விவாகரத்தை இது குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. தலாக் அடிப்படையில் இரண்டு வகையை கொண்டதாக இருக்கிறது, இரண்டு விதங்களை உடையதாக இருக்கிறது. அந்த இரண்டு விதங்களும் மூன்று கட்டங்களில் வைத்து செயற்படுத்தப்படக்கூடியதாக இருக்கிறது. அதில் முதலாவது தலாக், இரண்டாவது தலாக், மூன்றாவது தலாக் என்று மூன்று தலாக் இருந்து கொண்டிருக்கிறது. அதில் முதலாவது தலாக்கை தலாக் ரஜ்ஐ என்றும் பைனூன சுகுரா என்றும் சொல்லப்படுகிறது. முதலாவது தலாக்கை பொறுத்தவரையில் தனது கணவனாகிய அவர் தான் எடுத்த அல்லது தன்னுடைய நிலைப்பாடு சரியா என்பதை உரசி பார்ப்பதற்கான ஒரு முதல் முயற்சியாகவே அது வழிகாட்டப்படுகிறது. தன்னுடைய தீர்மானம், தான் எடுத்த முடிவு உண்மையில் பொருத்தமானது தானா, மனிதன் என்ற வகையில் தவறுதலாக அல்லது அவசரப்பட்டெடுத்த முடிவுகளில் ஒன்றாக இந்த தலாக் மாறிவிடக்கூடாது. அதன் பின்னால் மிகப்பெரிய கை சேதம், மிகப்பெரிய கவலைதான் காத்திருக்கக்கூடியதாக இருக்கும். எனவே ஒரு மனிதன் அவனுடைய விவாகரத்து விடயத்தில் ஒரு சிறு பரிசோதனையாகவே இந்த முதல் தலாக் இருந்து கொண்டிருக்கிற சம்பந்தமாக நாங்கள் பார்ப்போம். இந்த தலாக்கினூடாக, முதலாவது தலாக்கினூடாக ஒருவருக்கு அவரது மனைவியை மீட்டெடுத்துக் கொள்ளலாம் அவர் நினைக்கின்ற தருணத்தில்.
நினைக்கின்ற நேரத்தில் அவரால் மீட்டெடுக்க முடியும். இந்த தலாக் என்றால் என்ன என்பதை நாங்கள் பார்த்தால், விவாகரத்து, தான் விவாகரத்து செய்வதாக நேரடியாக புரிந்து கொள்ளக்கூடிய விதத்திலான வார்த்தைகளை பயன்படுத்தி, நான் தலாக் கூறிவிட்டேன் என்று வார்த்தையால் சொல்ல வேண்டும் என்பதல்ல, தலாக் அல்லது விவாகரத்தை குறிக்கக்கூடிய தெளிவான வாசகங்களை கொண்டு உம்மை நான் தலாக் கூறிவிடுகின்றேன் என்று ஒருவர் கூறுவது அது தலாக்காக கணிக்கப்படுகிறது. இந்த தலாக் கூறுகின்ற விவகாரத்தில் இது ஒரு இரு சாராருக்கு மத்தியில் உள்ள ஒரு விவகாரம் என்பதனால் இங்கே சாட்சியங்கள் முன்னிலைப்படுத்தப்படுவது அல்லது சாட்சியங்களை கொண்டு உணர்த்தப்படுவது இன்றியமையாதது. தலாக் கூறுகின்ற நேரத்தில் முதலாவதாக இருக்கட்டும், இரண்டாவதாக இருக்கட்டும், மூன்றாவதாக இருக்கட்டும், இந்த அனைத்து காலங்களிலும் குறிப்பிட்ட விதிமுறைகளுக்கு அமைய தலாக் கூறப்பட வேண்டும். குறிப்பாக பெண்ணின் மாதவிடாய் காலத்தில் தலாக் கூறுவது தடுக்கப்பட்டது. இது முதலாவது தலாக் உட்பட. பெண் பிரசவித்து நிஃபாஸ் என்ற காலத்தில் தன்னுடைய காலத்தை கழித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் தலாக் சொல்வது தடுக்கப்பட்டது. ஆனால் கர்ப்பமுற்ற பெண் கர்ப்பமுற்ற நிலைமையில் தலாக் கூறப்பட்டால் அந்த பிள்ளையை பிரசவித்தவுடன் அந்த தலாக் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதே நேரத்தில் மாதவிடாய் ஏற்பட்ட நிலையில் இருந்த ஒரு பெண் தன்னுடைய மாதவிடாயிலிருந்து சுத்தமாகியதன் பின்னால் கணவன் தாம்பத்தியத்தில் இணைந்து விட்டால் அப்பொழுது அதன் பின்னால் கூறப்படக்கூடிய தலாக்கும் செல்லுபடியாகாது. அதே நேரத்தில் ஒரே ஒரு சபையில் தனக்கு ஏற்பட்ட அந்த கோபம், மாத்திரம் இவைகளின் காரணமாக 3 தலாக் அல்லது பல்லாயிரம் தலாக் என்று சொல்லி தலாக் கூறுவதும் தடுக்கப்பட்டது. எனவே இந்த நிலைகள் இல்லாத விதத்தில் ஒரு கணவன் தனது மனைவியின் விவகாரத்தில் தங்களுக்கு இடையில் புரிந்துணர்வுகளை ஏற்படுத்தி கொள்ள முடியாத சந்தர்ப்பத்தில், குறிப்பாக தலாக் கூறக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது அதற்கு முந்தைய சில முயற்சிகளுக்கு பின்னால் அது மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அதற்கு முன்னால் உள்ள நிகழ்வுகள் என்ன என்று பார்த்தால், கணவன் மனைவி ஆகிய இரு சாராரும் அவர்கள் தங்களுக்கு இடையில் இணைப்பை ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா என்பதை ஊர்ஜிதப்படுத்துவதற்கு அவர்களுக்கிடையே சில முறைமைகளை கையாள முடியும். தன்னுடைய மனைவியின் விவகாரத்தில் ஏதேனும் ஒழுக்கம் சம்பந்தமான அல்லது தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய வணக்க வழிபாடுகள் விடயத்தில் உள்ள குறைபாடுகளாக இருக்கட்டும், அல்லது தொடர்பாடல்கள், இப்படி பிரச்சினைகள் குறைபாடுகள் நிகழும் பொழுது கணவனுக்கு விவாகரத்து என்ற இடத்துக்கு செல்ல முன்னால் அவர்களை கண்டிப்பதற்கு காயமேற்படாத விதத்திலான தண்டனைகள் இவைகளெல்லாம் அங்கீகரிக்கப்பட்டது. ஆனால் கண்டாற்போல் அடிப்பதும் வேதனை செய்வதும் நோவினைப்படுத்துவதும் என்ற இடத்திலிருந்து அல்ல. மேலும் படுக்கையில் தூரமாக இருந்து இதை திருத்துவதற்கு முனைவது, இப்படியான பலகட்ட முயற்சிகளுக்கு பின்னாலும் பொருத்தப்பாடுகள் ஏற்படவில்லை என்றால், சீர்திருத்தங்கள் வரவில்லை என்று சொன்னால், அதனைத் தொடர்ந்து அல்லாஹு தஆலா திருமறையில் கூறுகின்ற விதத்தில் அந்நிசா எனும் 4வது அத்தியாயத்தில் 36 வசனத்தில் குறிப்பிடுவதை போன்று, வஇன் கிஃப்தும் ஷிகாக பைனிஹிமா, பிரச்சினை சற்று வெளியே கசிய ஆரம்பிக்கின்ற நேரத்தில் அந்த இருவரும் பிரிந்து விடுவார்கள் என்ற ஒரு நிலைமை இருந்தால் இரு தரப்பிலிருந்தும் நீதமான, அதே நேரத்தில் கணவன் மனைவி ஆகிய இருவரை சமாதானப்படுத்தி சேர்த்து விடுவதில் முனைப்பாக நின்று செயற்படக்கூடிய இருவர் அங்கே வரட்டும். அங்கே வந்து அவர்களுக்கிடையில் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு சீர்திருத்தத்தையும் ஒற்றுமையையும் அவர்கள் நாடினால் அந்த விடயத்தில் அல்லாஹும் அவர்களுக்கு தௌஃபீக் செய்வான். அதாவது இது இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது கட்ட முயற்சிகளாக இவைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இன்னும் தலாக் கூறப்படவில்லை, தலாக் கூறப்படவில்லை. ஆனால் அந்த வழி, அந்த ட்ரக்கில் தாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அங்கே கணவனாக மனைவியாக அவர்கள் உணர்ந்து கொள்கிறார். ஆம், தொடர்ந்தும் பிரச்சனை நிகழ்கிறது, தொடர்ந்தும் பொருத்தப்பாடின்மை, தொடர்ந்தும் அவ்வாறான குறைபாடுகள் நிகழ்கின்ற நேரத்தில் அல்லது அதே நிலையில் தான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது என்று எனும் பொழுது, நான் ஆரம்பத்தில் சொன்ன 4 நிலைகள் இல்லாத ஒரு சந்தர்ப்பங்களில் கணவனுக்கு சாட்சியங்களை அமைத்து கொண்டு முதலாவது தலாக்கை விடுவிக்க முடியும். இந்த தலாக்கை பற்றி திருமறை வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அத்தலாக்கு மர்ரதான், தலாக் என்பது இருமுறைதான், இரு விதத்தில் தான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தலாக் 3 முறை சொல்லப்படுகிறது, ஆனால் இரு விதங்கள் தான். என்ன இரு விதங்கள் என்றால், ஃபஇம்சாக்கும் பிமஅரூஃபின், அதாவது மனைவியை நல்ல முறைப்படி அவர்களை சேர்த்து கொள்வது, அல்லது அவு தஸ்ரீஹும் பி இஹ்சான், அல்லது நேர்மையான முறையில் அவர்களை பிரிந்து சென்று விட அனுமதிப்பது, பிரிந்து சென்று விட அனுமதிப்பது. இந்த சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பையும் அல்லாஹு தாலா அந்த 3 வாய்ப்பில் 2 ஏற்படுத்தி இருக்கின்றான். சுப்ஹானல்லாஹ். அதைத்தான் நாங்கள் பைனூனா அஸ்ஸுகுரா என்று சொல்கின்றோம். சிறிய நிலை தலாக். இந்த சிறிய நிலை தலாக் என்பது ஒன்னாவது இரண்டாவது நிலையை குறிக்கிறது. இந்த இரண்டிலும் மனைவி கணவனுக்கு சொந்தம். ஆனால் சட்டங்கள் சில வித்தியாசப்படும், அவைகளை நாங்கள் பார்ப்போம். ஆரம்பத்தில் ஓதி காட்டிய திருமறை வசனம் அல் பக்ரா எனும் இரண்டாவது அத்தியாயத்தின் 229வது வசனம்.
முதலாவது தலாக் கூறப்பட்ட நிலையில் அந்த பெண்ணானவள் கணவனுடைய வீட்டில் 3 மாதவிடாய்கள் ஏற்பட்டு சுத்தமாகும் வரையில் காத்திருக்க வேண்டும். அந்த இடைப்பட்ட காலத்தில் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் கணவனால் மீட்டிக் கொள்ளலாம். கணவனால் அவரது மனைவியை மீட்டிக் கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் அந்த மீட்டிக் கொள்ளுகின்ற விடயத்தில் வேறெந்த புற விதி, அதாவது நிபந்தனைகளும் கிடையாது. அதே நேரத்தில் மனைவிக்கு தன்னுடைய கணவனுக்காக தன்னை அலங்கரித்துக் கொள்ளலாம், சுமூகமாக அவர்களால் பேசலாம். ஒரே ஒரு விடயத்தை தவிர இல்லற வாழ்க்கை தடுக்கப்பட்டது, தாம்பத்தியம் தடுக்கப்பட்டது. இவ்வாறான முறையில் அந்த பெண் 3 மாதவிடாய்கள் ஏற்பட்டு சுத்தமாகும் வரையில் அந்த இடைப்பட்ட காலம் என நினைத்த நேரத்தில் மனைவியை மீட்டெடுத்துக் கொள்ளலாம் என்றிருக்கிறது. இந்த நிலையிலான ஒரு பெண் மீட்டெடுக்கப்பட்டால் அவர்கள் கணவன் மனைவியாக வாழலாம். மீட்டெடுத்ததுக்கான சாட்சியங்களை இயன்ற வரையில் உறுதி செய்து கொள்வதற்கு முன்வர வேண்டும். ஏனென்றால் இரு தரப்புக்கும் இடையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்பதனால் திருமறை அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுவதை போன்று அஷ்ஹிது தவை அத்லிம் மின்கும், நீதமான 2 பேர் இந்த விடயத்தில் சாட்சிகளாக இருக்கட்டும், அவர்கள் அல்லாஹுக்காக சாட்சியத்தை நிலைநிறுத்தட்டும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே தலாக் விடும் பொழுது, தலாக்கிலிருந்து மீட்டெடுக்கும் பொழுது அதை பற்றிய உறுதிப்பாடுகள் அங்கே காணப்பட வேண்டும், உறுதிப்படுத்தல்கள் இருக்க வேண்டும். அவ்வாறு ஒரு முறை தலாக் சொல்லி மீட்டெடுத்து விட்டாலும் அது அவர்களுடைய அந்த ஹோல் வாழ்க்கையில் அந்த தொடராக அவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில் ஒரு முறை தலாக் விடப்பட்டிருக்கிறது, தலாக் கூறப்பட்டிருக்கிறது என்பது மாத்திரம் அங்கே உறுதியான ஒன்றாக மாறும். எஞ்சியிருப்பது இரண்டு வாய்ப்புகள் தான் என்பதை மனதில் கொண்டவர்களாகத்தான் கணவனும் மனைவியும் அங்கே வாழ வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இந்த தலாக்கின் விடயத்தில் குறிப்பாக தலாக் கூறப்பட்ட பெண் கர்ப்பமுற்றிருந்தால் அல்லது திருமண ஒப்பந்தம் முடிவுற்றும் அவர்கள் இருவரும் தாம்பத்தியத்தில் இணையாத நிலைமையில் இருந்தால் அல்லது மிக வயதில் அதிகமான வயதை அடைந்திருந்தால், அதாவது வயது வித்தை அடைந்த நிலைமையில் மாதவிடாய் ஏற்படாத நிலைமையில் உள்ள பெண்களாக இருந்தால் அல்லது சிறு பிராயத்தில் திருமண ஒப்பந்தங்களை மேற்கொள்ளப்பட்ட பெண்களாக இருந்தால் ஒரு முறை தலாக் சொல்வதென்பது அது அவர்களுடைய அந்த முதல் கட்டத்தை நிறைவு செய்ததாக மாறிவிடும். கற்பமுற்ற பெண் தன்னுடைய அந்த சிசுவை ஈன்றெடுக்கின்ற நேரத்தில் இயல்பாகவே அந்த, அதாவது 3 மாதங்கள் தான் அவர்கள் காத்திருக்க வேண்டும் என்பதல்ல, 3 மாதவிடாய்கள் காத்திருக்க வேண்டும் என்பதல்ல. மாறாக குழந்தையை ஈன்றெடுத்தவுடன் அந்த முதல் தலாக் நிறைவுறுகிறது. அதற்கு இடைப்பட்ட காலத்தில் கணவனால் மீட்டெடுக்க முடியும். சில சமயங்களில் அது 9 மாதங்களாக 10 மாதங்களாக கூட மாறலாம். ஆனால் அதுவரையில் முதல் தலாக் அங்கே வெயிட்டிங்கில் இருக்கும். குழந்தையை ஈன்றெடுத்தவுடன் அந்த முதலாவது தலாக் நிறைவுறும். அதே நேரத்தில் திருமண ஒப்பந்தம் நிகழ்த்தப்பட்டும் தாம்பத்தியத்தில் ஈடுபடாத நிலைமையில் ஏதேனும் சர்ச்சைகள் ஏற்பட்டு உங்களை நான் தலாக் விடுகின்றேன் என்று தெளிவாக சொல்லிவிட்டால் அந்த நேரத்தில் அது முதலாவது தலாக்காக மாறாது, இரண்டாவது தலாக்காக மாறிவிடும்.
இரண்டாவது தலாக் எப்படிப்பட்டது என்பதை பற்றி நான் விவரிக்கின்றேன். இரண்டாவது தலாக்கும் முதலாவது தலாக்கை போன்று அந்த கணவனுக்குரிய மனைவியாகத்தான் அவள் இருப்பாள். ஆனால் முதலாவது தலாக் சொல்லப்பட்ட பெண் மனைவியை எந்த நேரத்திலும் எந்த தங்கு தடங்கல்களும் இல்லாமல் மீட்டெடுப்பதை போன்று கணவனால் மீட்டெடுக்க முடியாது. அந்த நேரத்தில் அந்த பெண், அதாவது புதிய ஒரு திருமண பேச்சுவார்த்தையினூடாக தான் அவர்கள் மீட்டெடுக்க முடியும், புதிய ஒரு திருமண ஒப்பந்தத்தினூடாக. அது சம்பந்தமாக நாங்கள் இதனை தொடர்ந்து வருகின்ற பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அந்த அடிப்படையில் குறிப்பாக தலாக் விடயத்தை எடுத்துக்கொண்டால் மேற்சொன்ன விதத்தில் மார்க்கத்துக்கு உட்பட்டு செய்யக்கூடிய தலாக்கை தலாக் சுன்னி என்று சொல்லப்படுகிறது. தலாக் பித்ஐ என்று சொன்னால் தடுக்கப்பட்ட விதத்திலான மார்க்கம் காட்டாத விதத்திலான முறையில் தலாக்கை மேற்கொள்வதை குறிக்கிறது. ஒரே சபையில் இருந்து கொண்டு உனக்கு பல ஆயிரம் பல கோடி தலாக்கை நான் உனக்கு ஏற்படுத்துகின்றேன் என்று சொல்வது போன்ற வார்த்தை பிரயோகங்கள். ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம், தலாக்கில் ஹராமான வகை தலாக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் தலாக் சம்பந்தமான கிட்டத்தட்ட 5 வகை தலாக்கை நாங்கள் பார்த்தோம் இதற்கு முந்தைய பாடத்தில். தலாக்கை சொல்லுகின்ற நேரத்தில் தெளிவான வார்த்தைகளால் தலாக் சொல்வது தலாக் சரேஹ் என்றும், தெளிவற்ற மூடலான வார்த்தைகளை கொண்டு தலாக் விடுவது, அது சம்பந்தமான சட்டத்தை எடுத்து பார்த்தால் அவர்கள் அதனூடாக எதை நாடினார்கள் என்பதை வைத்து அது தலாக்கா இல்லையா என்று கவனிக்கப்படும். ஆனால் தெளிவான வார்த்தையை கொண்டு ஒருவர் சரீஹான வார்த்தையை கொண்டு தலாக்கை விட்டார் சொன்னால் அது தலாக்காக கணிக்கப்படும். கோபத்தோடு பல்லாயிரம் தலாக்கை சொன்னாலும் தலாக் சொல்ல வேண்டும் என்ற நாட்டம் இருந்திருந்தால் அது ஒரு தலாக்காக கணிக்கப்படும்.
தான் சொல்வது என்னவென்று புரியாத விதத்தில் இருக்கும் சந்தர்ப்பத்தில் சொன்ன வார்த்தைகள் தலாக்காக கவனத்தில் கொள்ளப்பட மாட்டார். ஆனால் இந்த தலாக்கின் விவகாரத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். காரணம், நாங்கள் எத்தனை தலாக் விட்டோம் அல்லது சொன்னோம் என்பதை மையமாக வைத்துத்தான் எஞ்சிய வாழ்க்கையை எங்களால் கணவனாக மனைவியாக தொடர முடிகிறது. இது சம்பந்தமான மேலதிக விளக்கங்களுடன் இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது நிலை தலாக் சம்பந்தமாக விவரிக்கக்கூடிய பாடத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.